தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை உபாகமம் 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். இன்றைய நாட்களில் அநேகர் நான் எல்லாவற்றையும் என் வாழ்வில் தேடி பெற்றுக்கொள்வேன் என்று நினைக்கிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, விஜயபுரி என்ற நாட்டை விவேகவர்மன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அந்த அரசவையில் நன்கு கற்றறிந்த பல அறிஞர்கள் இருந்தார்கள். அரசர் ஒரு நாள் அந்த அறிஞர்களை பார்த்து, அறிஞர்களே, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்தது எது என்று கேட்டார். அந்த கேள்வியை கேட்டதும் முதலில் ஒரு அறிஞர் எழுந்து, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்தது நாம் உயிர்தான். உயிர் இல்லாவிட்டால் வாழ்க்கையில் ஒன்றும் அனுபவிக்க முடியாது என்று பதிலளித்தார். இரண்டாவது அறிஞன் எழுந்து, மன்னா, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்தது அறிவுதான். அறிவில்லாமல் ஒருவனும் வாழ முடியாது என்று பதிலளித்தார். மூன்றாவது அறிஞர் எழுந்து, அரசே, வாழ்க்கையில் பொருளின்றி ஒரு கணமும் வாழ முடியாது என்று பதிலளித்தார். நான்காவது அறிஞர், அரசே, நம் பூமிக்கு தேவையான ஆற்றல் சூரியனிலிருந்து கிடைக்கிறது. சூரியன் இல்லாவிட்டால் பூமியில் உயிர்கள் என்பது கிடையாது. எனவே சூரியன் தான் உயர்ந்தது என்றார். ஐந்தாவது அறிஞர் எழுந்து, வாழ்க்கையில் அனைத்தும் இருந்தும் அன்பு மட்டும் இல்லாவிட்டால் மனிதன் வாழ்ந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆகவேதான் அன்பு மிக மிக மதிப்பு வாய்ந்தது என்றார். அரசரும் அவர் சொன்ன பதிலை கேட்டு ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் இருக்கிறேன் என நினைக்கிறீர்களா? நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டாலும் அன்பு உங்களிடம் இல்லாவிட்டால் உங்கள் பொன் பொருள் செல்வ செழிப்பையெல்லாம் வீண். நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டாலும் நீங்கள் அன்புள்ளவராய் இருக்க வேண்டும் என தேவனை கர்த்தர் விரும்புகிறார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல தேவனை கர்த்தர் உங்கள் மேல் அன்புள்ளவராக உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்களும் அன்புள்ளவராக மற்றவரை போல் அன்பு செலுத்துவராக மாறுவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமேன், ஆமேன்.